நான் வெத்தலை போட்ட சோக்குல.
அண்ணன் நடிகர் கார்த்திக் அவர்களுக்கு இந்த பதிவு. அண்ணா, நான் உங்களோட பெரிய ரசிகர்னு. சின்ன பிள்ளைலேருந்து நீங்கள் இன்னும் சாதி முத்திரை இல்லாட்டி நீங்கள் ஒரு சூப்பர் ஸ்டாராகவே ஆயிருந்திருப்பீங்க. ஏன்னா உங்களை வந்து எல்லாரும் ரசித்தாங்க, ஒரு மிகப்பெரிய ரசிகர். ஆனால் அண்ணன் மேலே ஒரு சின்ன ஒரு முரண்பாடு கருத்து இருக்குது. அண்ணனோட அரசியலை தான் நான் சொல்ல வரேன். ஆனால் நீங்கள் நார்மல் சாதாரண நாட்கள்லேயே நீங்கள் அரசியல் பண்ணலாம், அரசியல் பண்ணி இந்த சமூகத்துக்கு வழிகாட்டலாம். ஏன்னா இந்த சமூகம் அதிகமாக கூடினது உங்கள் பின்னாடி தான், அது மாற்று கருத்தே கிடையாது. இப்போ சமீப நான் சொல்கிறது இந்த சமீப காலகட்டங்களில் அதிகமான நம்ம சமுதாயம் கூடினது உங்கள் பின்னாடி தான். உங்களை நம்பி தான் வந்தாங்க. நீங்கள் வழி நடத்திருக்கலாம், நீங்கள் வழிகாட்டியிருக்கலாம், நீங்கள் மாபெரும் தலைவராக நீங்கள் இங்கே இருந்திருக்கலாம். அங்கிட்ட எப்படி ராம்தாஸோ இங்கிட்டு நீங்கள் ஒரு தலைவராக இருந்திருக்கலாம். ஏன்னா உங்க உங்களை நம்பி வந்தாங்க. ஆனால் நீங்கள் அரசியலே பண்ணலை, போயிட்டீங்க. இப்போ வேதனையான விஷயம், நீங்கள் இப்போ எடப்பாடிக்கு இப்போ வந்துட்டு தேர்தலெல்லாம் ஆரம்பித்து பத்து நாள் பிரச்சாரம் போனோன்னு திடீர்னு நீங்கள் கமிட் ஆகி வந்த மாதிரி எல்லாரும் பேசுகிறாங்க. சங்கடமாக இருக்குன்னு. உங்களை நம்பி வழிகாட்டுறவங்களை நீங்கள் எப்படி வழிகாட்டுவீங்க? நீங்கள் பிரச்சாரத்துக்கே வந்தாலும் உங்கள் பாட்டுக்கு தான் விசில் அடிக்கிறான், உங்களுக்கு தான் விசில் அடிக்கிறான். அந்த வெத்தலை போட்ட சோக்குலன்ற பாட்டுக்கு தானே விசில் அடிக்கிறான். நீங்கள் எடப்பாடின்னு சொல்லி பாருங்க, அதுக்கு ஒரு ரிசல்ட்டே வேற மாதிரி இருக்கும். அதனால் வந்து எப்பயுமே வந்து இனத்தின் துரோகினே டப்புன்னு வந்து நீங்கள் கை காட்டி அவனுக்கு ஓட்டு போட சொல்றது ரொம்ப வேதனையாக இருக்குது. அதுக்கான ரீசனாவது வேணும். நீங்கள் இல்லை அரசியலில் நீங்கள் தொடர்ந்து பயணிச்சிருக்கணும், இல்லை தொடர்ந்து நீங்கள் எடப்பாடி கூட பயணிக்க போறதா கூட இருக்கலாம். அப்படி கூட நீங்கள் இருந்து பயணிச்சு நமக்கு சமுதாயத்துக்கான எடப்பாடிகிட்ட போராட்டி அதெல்லாம் பண்ண வைக்கிற மாதிரி அரசியல்வாதியா இருந்தா கூட ஏற்றுக்கலானே. ஏதோ போனீங்க, தொடர்ந்து போராட போறீங்க, நம்ம சமுதாயத்துக்கு ஏதாவது இனி எடப்பாடி மூலமா தவறு நடக்காம த தடுப்பேன்றதாலும் பரவாயில்ல. இன்னைக்கு வருவீங்க, இந்த பத்து நாள் பேசிட்டு பதினாறாம் தேதி கிளம்பி போனீங்கன்னா திருப்பி அடுத்த தேர்தலுக்கு வர்றீங்க. தயவு செய்து உங்களிடம் இந்த போக்கு வேணானே. அரசியல் பண்ணா முழுமையா பண்ணுங்க, நம்ம சமூகத்துக்கு வாங்க, இறங்கி வாங்க, நாங்கெல்லாம் உங்க பின்னாடி நிற்போம், முழுமையா அரசியல் பண்ணுங்கண்ணே. அதுதானே வேதனையா இருக்கு. நீங்க தேர்தல் நேர அரசியல் தயவு செய்து பண்ணி யாருக்காவது ஓட்டை கை காட்டி விட்டு போகாதீங்க. நம்ம சமூகம் சீரழியறதுக்கு காரணமே இப்படி சிதறி கிடக்கிறதுனால தானே. நீங்க இறங்கி ஒரு குழப்ப குழப்புனீங்கன்னா அவன் என்ன பண்ணுவான்? அவன் எதிரியை முடிவு பண்ணி வச்சிருக்கான். நீங்க ஆஹ் ஒவ்வொரு தொகுதியா போறீங்க. இப்ப ராம்நாட்டில் ஓபிஎஸ் நிற்கிறாரு, நீங்க எப்படி வந்து அகைன்ஸ்டா எடப்பாடி ஓட்டு கேட்டா எப்படி மனசு நல்லதா நல்லதானே அது. தயவு செய்து கார்த்திகனை இப்போ நான் ஒரு வைக்க கோரிக்கிறேன்னா, அரசியல் பண்ணா முழுமையா பண்ணுங்க. தேர்தல் நேர அரசியல் கண்டிப்பா பண்ணாதீங்கன்னு. அது உங்க பேரை ரொம்ப மடி. இதே போன தேர்தல் எனக்கு ஞாபகம் இருக்கு. நாங்க அதிமுக இங்க ஓபிஎஸ் ஐயா வீட்டுக்கு வந்துட்டு உள்ள போய் பேசி உங்களுக்கு உண்டான பிரச்சாரத்துக்கு நீங்க ரெடியாகி போனீங்க. இப்ப நீங்க அவரை எதிர்த்தே வர்றீங்க எடப்பாடிக்கு சப்போர்ட்டா. கொஞ்சமாவது நீங்க சமுதாயம் சொல்லி தான் வர்றீங்க, அந்த சமுதாய உணர்வு உங்களுக்குள்ள இருக்கணும்னு அதைத்தான் நான் அண்ணன்ற கோரிக்கையா வைக்கிறேன். இனிமே தேர்தல் அரசியல் பண்ணாதீங்கண்ணே. தேர்தலுக்காண்டி பிரச்சாரத்துக்கு உங்களை வந்து ஒரு ஒரு ஊறுகாயா பயன்படுத்துற மாதிரி ஒரு கட்சிகள் வந்து உங்களை கடைசி நேரத்தில் கூட்டிட்டு வந்து உங்களை வந்து அந்த மாதிரி பயன்படுத்துற மாதிரி இருக்குண்ணே. நீங்க எழுச்சியா பண்ணுங்க, அரசியல் அரசியல் பண்ணுங்க, எழுச்சியா பண்ணுங்க. உங்களை கண்டிப்பா எழுச்சியா ஏத்துக்குவாங்க. நீங்க மாபெரும் தலைவரா கண்டிப்பா நீங்க உ- உருவாவீங்க. நீங்க இ- அர அரசியலா அரசியலா பண்ணுங்கன்றதான் கார்த்திகை நினைக்கிற கோரிக்கை. ஏன்னா ச- சமுதாயம் ஏற்கனவே சீர்கெட்டு சீரழிஞ்சு போய்கிட்டு இருக்கு. இந்த நேரத்துல உங்களுக்கு மாபெரும் கூட்டம் விசிலடிக்குது வைக்கிது. நீங்க போய் ஒரு தவறான ஒரு முன்னுதாரணத்தை உங்க செல்வாக்கை பயன்படுத்தி காட்டாதீங்கண்ணே. கரெக்டா அர- அரசியல் போக்கா அரசியலா நீங்க ஆளுமையோட பண்ணணுன்றதே என் ஆசை. இது கார்த்திக் அண்ணா கோரிக்கையா வச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.